கர்த்தருடைய சேனைகளின் அதிபதி என்பது நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் குறிக்கும். பழைய ஏற்பாட்டு காலத்தில் இயேசு கிறிஸ்து என்ற வார்த்தை யாருக்கும் வெளிப்படுத்தப்படவில்லை, அந்த காலத்தில் சொல்லப்படவில்லை. கர்த்தரின் சேனையின் அதிபதி என்றே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லுகிறார்கள். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோசுவா 6ஆம் அதிகாரம். எரிகோ மதில் எப்படி விழுந்தது என்பதை குறித்து கடந்த செய்தியில் நாம் தியானித்திருந்தோம். கர்த்தர் என்னென்ன கட்டளை கொடுத்திருந்தார், அதன்படியே இஸ்ரவேலர்கள் செய்தார்கள். அவர்களுடைய விசுவாசமும் அவர்களுடைய கீழ்ப்படிதலும் அவர்களுக்கு கர்த்தரிடத்தில் வெற்றியை பெற்று தந்தது. இப்படியாக இஸ்ரவேலர்கள் எரிகோவை சுதந்திரித்துக் கொண்டார்கள். இப்பொழுது இந்த எரிகோ மதிலை சுற்றி இவர்கள் செய்த யுத்தம் என்ன? அவர்கள் கத்தி எடுத்து அவர்கள் யுத்தம் செய்யவில்லை. அவர்கள் எந்தவித முறையும் அவர்கள் யுத்த முறைமைகளை பின்பற்றவில்லை. அதற்கு பதிலாக கர்த்தரிட்ட கட்டளையின்படி எக்காளம் ஊதினார்கள், மதில் சுவரை சுற்றி வந்தார்கள், ஆசாரியர்கள் கூட வந்தார்கள், உடன்படிக்கை பெட்டி வந்தது. இப்படியாக வித்தியாசமான ஒரு யுத்தம், யாருமே அதை யுத்தம் என்று சொல்ல முடியாதபடிக்கு அவர்கள் சென்றார்கள், துதித்தார்கள், கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள். சரி, இதிலிருந்து நாம் ஆவிக்குரிய அர்த்தங்களை நாம் கொஞ்சம் ஆராய்ந்து பார்ப்போம் இந்த செய்தியில். இப்படி எரிகோவில் அவர்கள் செய்த யுத்தங்களை 3 வகையாக பிரிக்கலாம். அவர்கள் சுற்றி வரும்போது அவர்கள் 7 முறை சுற்றி வந்தார்கள். அந்த தரையில், மதில் சுவரின் தரையில் 7 சுற்றுகள் சுற்றி வந்தார்கள். இந்த 7 முறை சுற்றுவது என்பது பூமியில் கால்பட நடந்து வந்தார்கள். அதாவது கள்ள தீர்க்க தரிசனத்தின் ஆவி பூமியின் அடியில் இருக்கிறது. வெளிப்படுத்தலில் நமக்கு இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. 10ஆம் அதிகாரத்தில் பாதாளத்திலிருந்து ஏறி வருகிற ஆவி 2 சாட்சிகளாகிய தீர்க்க தரிசனம் உரைத்த 2 சாட்சிகளாகிய தீர்க்கதரிசிகளோடு யுத்தம் செய்து அவர்களை அழித்து போட்டது என்று, அவர்களை கொன்று போட்டது என்றும், அவர்கள் 3.5 நாளுக்கு பின்பாக உயிரோடு எழும்பினார்கள் என்றும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்க பாதாளத்திலிருந்து ஏறி வருகிற ஆவி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது தீர்க்கதரிசிக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிறது. அதுதான் கள்ள தீர்க்க தரிசனத்தின் ஆவி. இப்படி பொல்லாத ஆவிகளில் 3 வகை உண்டு. அதில் கள்ள தீர்க்க தரிசன ஆவியும் ஒன்று. ஒன்று வலுசர்ப்பம், இரண்டாவது அந்திகிறிஸ்துவின் ஆவி, மூன்றாவது கள்ள தீர்க்க தரிசன ஆவி. இந்த கள்ள தீர்க்க தரிசன ஆவி என்பது பூமியின் மேல், தரையின் மேல் ஆளுகை செய்கிற ஆவியாக இருக்கிறது.
இரண்டாவது, பூமியில் உள்ள இடங்களை ஒவ்வொரு நிலப்பகுதிகளின் மேல் ஆளுகை செய்து கொண்டிருக்கிற ஆவிகளாய் இருக்கிறது. இவைகள் அங்கங்கு அரண்களை அமைத்துக் கொண்டு அந்தந்த இடத்தில் உள்ள மனிதர்களை கெடுத்து கொண்டு அவர்களுக்கு தீமை விளைவித்துக் கொண்டு இருக்கும். இதுதான் கள்ளத்தீர்க்க தரிசன ஆவி. இவர்கள் 7 முறை சுற்றி வரும்போது, 6 நாட்கள் 6 முறை சுற்றி வந்தார்கள். 7வது நாளில் 7 சுற்றுகள் சுற்றினார்கள் அல்லவா? அதில் அந்த 7 சுற்றுகளில் அது முழுமையாக அழிக்கப்பட்டது. இஸ்ரவேலர்கள் சுற்றி வரும்போது முதலில் யுத்த வீரர்கள் சுற்றி வந்தார்கள், முதலில் சென்றார்கள். அவர்களுக்கு பின்பாக ஆசாரியர்கள் எக்காளங்களை ஊதிக்கொண்டு சென்றார்கள். அதற்கு பின்பாக, அவர்களுக்கு பின்பாக உடன்படிக்கை பெட்டியை ஆசாரியர்கள் சுமந்து சென்றார்கள். அதற்கு அடுத்ததாக யுத்த வீரர்கள் வந்தார்கள். இப்படியாக அவர்கள் சென்ற போது உடன்படிக்கை பெட்டியும் அந்த 7 சுற்றுகள் சுற்றி வந்தது. உடன்படிக்கை பெட்டி என்பது கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சமமாக இருக்கிறது. அதாவது கர்த்தருக்கு அடையாளமாக இருக்கிறது. உடன்படிக்கை பெட்டி கர்த்தருடைய அடையாளம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளம். யோசுவா 5ஆம் அதிகாரத்தை வாசித்து பார்க்கும்போது இவர்கள் எரிகோவுக்கு யுத்தம் போவதற்கு முன்பாகவே யோசுவா ஐயா தரிசனத்தில் பார்க்கிறார், நேருக்கு நேராக பார்க்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு பெரிய வாளுடன் அவர் வந்து நிற்பதை பார்க்கிறார். அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று யோசுவா ஐயாவுக்கு தெரியாது. அவர் யார் என்று தெரியாமல் அவர் கேட்கிறார், நீங்கள் எங்களுடையவரா அல்லது எங்கள் எதிரியுடையவரா என்று கேட்கிறார். கர்த்தர் அப்படி சொல்லுகிறார், நான் சேனைகளின் அதிபதி என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய சேனை என்பது நம்மையும், கர்த்தருடைய சேனைகளின் அதிபதி என்பது நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் குறிக்கும். பழைய ஏற்பாட்டு காலத்தில் இயேசு கிறிஸ்து என்ற வார்த்தை யாருக்கும் வெளிப்படுத்தப்படவில்லை, அந்த காலத்தில் சொல்லப்படவில்லை. கர்த்தரின் சேனையின் அதிபதி என்றே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லுகிறார்கள். புதிய ஏற்பாட்டில் மத்தேயு 1ஆம் அதிகாரத்தில் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயர் கொடுக்கப்படுகிறது. அதுவும் இம்மானுவேல் என்ற நாமம் கொடுக்கப்படுகிறது. சில ரகசியங்கள் ஏற்ற காலத்தில் தான் வெளிப்படுத்தப்படும். அது போல அதனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டு காலத்தில் இல்லை என்று சொல்லக்கூடாது. அவர் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாக எப்பொழுதும் என்றும் இருக்கிறார். உலக தோற்றத்திற்கு முன்பே அவர் இருந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் நாமம் மாத்திரம் கொடுக்கப்படவில்லை. இப்படியாக அந்த 7 முறை சுற்றி வரும்போது அந்த நடந்து இஸ்ரவேலர்களும் கர்த்தருடைய உடன்படிக்கையை சுமந்த ஆசாரியர்களின் பாதங்களும் அந்த மதில் சுவரை சுற்றி வரும்போது அங்கு கூட கர்த்தராகிய ஆண்டவர் அந்த 7 தரம் அந்த மதில்களை சுற்றி, அந்த மதில் சுவரை ஓரமாக சுற்றி வருகிறார். அங்கிருக்கிற கள்ள தீர்க்க தரிசன ஆவிகளை அழித்து கட்டி பாதாளத்தில் அடைக்கிறார். இப்படி அவைகள் அழிக்கப்பட்டதினால் அந்த முதல் வெற்றி, அதாவது 3 காரியங்கள் அங்கு நடைபெறுகிறது. முதலில் கள்ள தீர்க்க தரிசன ஆவி அழிக்கப்படுகிறது.
அடுத்ததாக அந்தி கிறிஸ்துவின் ஆவி. இவர்கள் ஒரு காரியத்தை நன்றாக கவனிக்க வேண்டும். அந்த 7 முறை அவர்கள் சுற்றி வரும்போது அந்த சுற்றுகள் முடியும் வரை ஒருவரும் பேசக்கூடாது என்று கர்த்தர் சொல்லி இருந்தார். அமைதியாக இருக்க வேண்டும் என்று. அதாவது அந்தி கிறிஸ்துவின் ஆவி என்பது தூஷிக்கும் ஆவி, தூஷணத்தின் ஆவி. யோபு புஸ்தகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை குறித்து படித்து தெரிந்து கொள்ளலாம். முதல் 3 அதிகாரங்களில் இருக்கிறது. இன்னும் பல இடங்களில் வெளிப்படுத்தலிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. பரலோகத்தில் உள்ள பரிசுத்தவான்களை தூஷித்தது அந்த கிறிஸ்துவின் ஆவி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை பெருமை பிடித்தது, தூஷிக்கும், பாவ விபச்சார பாவத்தை கொண்டும் இப்படிப்பட்ட பொல்லாத காரியங்களை செய்கிற பொல்லாத ஆவி. அதாவது பொல்லாத ஆவிகள் என்று சொல்லுவதற்கு முன்பாக இதை குறித்து நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஏசாயா 14ஆம் அதிகாரத்திலும் எசேக்கியேல் 28ஆம் அதிகாரத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வலு சர்ப்பம், அந்தி கிறிஸ்து, கள்ளத்தீர்க்கதரிசன ஆவி இவர்கள் சுற்றி நடந்து வந்ததற்கான காரணம் கர்த்தர் அந்த கள்ளத்தீர்க்கதரிசன ஆவியை அழிப்பதற்காக அப்படி செய்ய சொன்னார். அடுத்ததாக அமைதியாக இருக்க சொன்னார். அதாவது தூஷிப்பது, வாயை பயன்படுத்துவது அந்தி கிறிஸ்துவின் ஆவி. அந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவி மனிதனை பேச வைத்து பேச வைத்து பேச வைத்து அவனை பாவம் செய்ய வைக்கிறது மிக திறமையான ஆவி. அதனால் நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் மிகவும் ஜாக்கிரதையாக நம்முடைய வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். தேவையான பொழுது தேவையான காரியங்களுக்கு மட்டுமே வாய் திறந்து பேச வேண்டும். மற்ற நேரங்களில் எந்த அளவுக்கு அமைதியா இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. வேதத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஒரு மனிதன், புதிய ஏற்பாட்டில் யாக்கோபு புஸ்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஒரு மனிதன் தன் நாவை அடக்காமல் தேவ பக்தி உள்ளவன் என்று சொல்லிக் கொள்ளாதிருப்பானாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் தன் நாவை அடக்கி கொண்டால்தான் அவன் உண்மையிலேயே தேவ பக்தி உள்ளவன். இல்லாவிட்டால் அப்படி சொல்லாதே என்று சொல்லி இருக்கிறார். அப்படி என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அமைதியா இருக்க சொல்லுகிறார். கள்ள தீர்க்கதரிசி பேச வைத்து பேச வைத்து பாவம் செய்ய வைப்பார். இப்படியாக இதற்கு ஒரு ஆதாரம் கூட நமக்கு இருக்கிறது. யோபு புஸ்தகத்தில் முதல் அதிகாரத்திலும் இரண்டாம் அதிகாரத்திலும் பார்க்கும்போது அங்கு யோபு ஐயாவை பேச வைத்து பார்க்கிறார். எப்படியாவது தூஷிக்க வைக்க வேண்டும், கர்த்தரை தூஷிக்க வைக்க வேண்டும் என்று போராடி தீமையான மொழிகள் யோபு ஐயாவின் வாயில் வர வேண்டும் என்று போராடுகிறார். யோபு ஐயாவின் மனைவிக்குள் நுழைந்து கொண்டு தேவனை தூஷித்து ஜீவனை விடும் இந்த நிலையில் இருக்கிறீரே என்று தூஷிக்கிறாள் அந்த பெண். இப்படியாக அந்த ஆவி அந்த பெண்ணுக்குள் நுழைந்து யோபு ஐயாவை துன்புறுத்துகிறது.
இதை நாம் கவனித்து பார்க்கும்போது அது தூஷணத்தின் ஆவி, அது அந்திகிறிஸ்துவின் ஆவி என்பது மிக தெளிவான ஆதாரமாய் இருக்கிறது. வெளிப்படுத்தலிலும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வலு சர்ப்பமானது அந்திகிறிஸ்துவின் ஆவிக்கு வல்லமை கொடுக்கப்பட்டது. 12, 13 அதிகாரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வல்லமையை பெற்றுக்கொண்டு இது பரிசுத்தவான்களை, பரலோகத்தில் இருக்கிற பரிசுத்தவான்களை தூஷித்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி தூஷிப்பது அவனுடைய அந்திகிறிஸ்துவின் வேலை. இது மிருகம், இரண்டாவது மிருகம். இவர்கள் பேசாமல் அமைதியாக 7 முறை சுற்றி வரும்போது கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி சென்றதினால் கர்த்தர் அந்த அந்திகிறிஸ்துவின் ஆவிகளை, அங்கிருந்த ஆவிகளை அழித்து போட்டார். இவர்கள் நடந்து செல்லும் போது கர்த்தர் அங்கே நடந்து சென்று கள்ளத்தீர்க்கதரிசியின் ஆவியை அழித்து போட்டார். அவர்கள் அமைதியாய் இருக்கும் போது அவர்கள் மூலியமாக பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்குள் இறங்கி அவர்கள் அமைதியாய் இருந்தார்கள். அவர்கள் அந்த மனிதர்களை பயன்படுத்தி, இஸ்ரவேலரை பயன்படுத்தி, ஆசாரியர்களை பயன்படுத்தி கர்த்தர் அங்கிருந்த அந்திகிறிஸ்துவின் ஆவிகளை அழித்து போட்டார். இப்படி இரண்டு விதமான பொல்லாத ஆவிகள் அழிந்தது. அடுத்தது ஆசாரியர்கள் எக்காளம் ஊதினார்கள். இப்படி ஆசாரியர்கள் எக்காளம் ஊதும் போது அங்கு அந்த சத்தமானது வானத்திற்கு தொனிக்கும், வான மண்டலத்திற்கு போகும். எக்காளம் என்பது, எக்காளம் தொனிக்கும் போது சாத்தான் விழுந்து போவான். எக்கால தொனி என்பது அது பொல்லாத ஆவிகளின் அரண்களை அழித்து போடும். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனிதன் ஆவியோடு யுத்தம் பண்ணுவான் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. எடுத்து வாசித்து பார்க்கலாம். இப்படிப்பட்ட அந்த இவர்கள் அமைதியாய் பரிசுத்த ஆவியானவர் இருக்கும்போது, அதாவது இன்னொரு காரியத்தையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுக்குள் பொல்லாத ஆவிகள் இருக்கிறது என்றால் பெரும்பாலும் அந்த மனிதனால் அமைதியாய் இருக்க முடியாது. பாவம் செய்கிற எல்லா மனிதனுக்குள்ளும் பொல்லாத ஆவிகள் இருக்கும். அந்த மனிதனை பொல்லாத ஆவிகள் ஆளுகை செய்து கொண்டிருக்கும். உள்ளிருந்து செய்யும், சில பேருக்கு வெளியிலிருந்து செய்யும், அவ்வளவுதான் வித்தியாசம். அதனால் தயவு செய்து புரிந்து கொள்வோம். உண்மையாகதான் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் விடுதலை பெற முடியும். அப்படி நம்முடைய மனம் சமாதானம் இல்லாமல் இருக்குமானால் உடனே கர்த்தருடைய சமூகத்தில் போய் ஜெபிக்க வேண்டும். ஜெபிக்கும் போது அந்த அரண்கள் இடிந்து விழும். என்னால் ஜெபிக்கவும் முடியவில்லை, நான் ஜெபிக்க நினைக்கிறேன் முடியவில்லை, வேத வாசிக்க நினைக்கிறேன் என்னால் முடியவில்லை, என்னால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை, பரிசுத்தமான காரியங்கள், தேவாலயத்திற்கு போக பிடிக்கவில்லை, எனக்கு சமாதானம் இல்லை என்று யாராவது நினைத்தால் கண்டிப்பாக அவர்களுக்குள் அதிகமான ஆவிகள் ஆளுகை செய்து கொண்டிருக்கின்றன. அவைகள் அவர்கள் சமாதானத்தை எடுத்து போடுகின்றன என்பது உண்மை. இதற்கு ஒரு வழி என்னவென்றால், தேவ மனிதர்களை தொடர்பு கொண்டு இந்த காலத்தில் போனிலேயே பேசலாம். ஊழியக்காரர்களையோ அல்லது உங்கள் சபை போதகரையோ சென்று அவர்களிடம் ஜெபிக்கும்படி சொல்லலாம். உங்களுக்காக, அதாவது ஜெபிக்க முடியாதவர்களுக்காக போதகர்கள் ஜெபிக்க வேண்டும், கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் ஜெபிக்க வேண்டும். அப்படி செய்யும் போது அந்த அந்த ஆவிகள் வெளியேறும், நீங்கள் விடுதலையாக்கப்படுவீர்கள். அந்த விடுதலையான உடனே நீங்கள் ஜெபிக்க தொடங்க வேண்டும். அப்படி தொடர்ந்து நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருந்தால் மீண்டும் அந்த ஆவிகள் நுழையாத படிக்கும் நீங்கள் மற்றவர்களுக்காக ஜெபிக்கும்படியாக பரிசுத்தமானவர்களாக மாறுவீர்கள். பொல்லாத ஆவிகள் இனி உங்களுக்கு நுழையாதபடியும் நீங்கள் காத்துக் கொள்ளலாம். இப்படி ஆவிக்குரிய காரியங்கள் பல உண்டு. அவைகளை எல்லாம் தெரிந்து வைத்துக் கொண்டு நாம் அதன்படி நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கை மிக சுலபமானதாகவும் மிக சரியானதாகவும் இருக்கும். கர்த்தருக்கேற்ற பாதை நடப்பதாகவும் இருக்கும். அதாவது நம்முடைய வாழ்க்கை என்பது, மனித வாழ்க்கை என்பது நம்மை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்காக கர்த்தர் கொடுத்திருக்கிற காலமே. நாம் நம்முடைய சத்துருவாகிய சாத்தானை வீழ்த்தி பரிசுத்தமாய் வாழ்வதற்கு நமக்கு உதவியா இருக்கும். நாம் தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும், வேதம் வாசிக்க வேண்டும், கர்த்தருடைய சமூகத்தோடு நாம் இணைந்து விட வேண்டும், தினமும் அந்த காரியங்களை செய்ய வேண்டும். இப்படி செய்யும் போது பொல்லாத ஆவிகள் நமக்குள் வராத படிக்கும், அவனுடைய வழி நடத்துதலில் நாம் மாட்டிக்கொள்ளாத படிக்கும், கர்த்தருடைய ஆளுகைக்குள் எப்பொழுதும் இருக்கும்படியாக நமக்கு உதவியாக இருக்கும். இந்த பூமியில் இருக்கும் வரைக்கும் சாத்தான் எப்பொழுதும் யாருக்குள்ளும் நுழைவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் நான் பெரிய பரிசுத்தவான், எனக்குள் ஆவி வராது என்று நினைப்பது மிகப்பெரிய முட்டாள்தனம். நாம் எந்த நேரத்திலும் பாவம் செய்வதற்கு வாய்ப்புண்டு. அப்படி பாவத்திற்கு இடம் கொடுத்தால் பொல்லாத ஆவி நுழைவதற்கு வாய்ப்புண்டு. இந்த உலகத்தில் இருக்கும் வரைக்கும் அவன் அதிகாரம் பெற்றிருக்கிறான். அதனால் நாம் எப்பொழுதும் நம்முடைய இருதயத்தை காத்து கொள்ள வேண்டும். நாம் அனுமதிக்காமல் அவன் உள்ளே வர முடியாது. மனிதன் தன் இருதயத்தில் எந்தவித இச்சைக்கும் இடம் கொடுக்காமலும் பாவத்திற்கு இடம் கொடுக்காமலும் இருந்தால் எந்தவித பொல்லாத ஆவிகளும் வர முடியாது, நம்மை துன்புறுத்தவும் முடியாது. இந்த அடுத்த செய்தி, அதாவது அடுத்ததாக எக்காளம் ஊதுவதற்கான பொருள் என்ன, மற்ற ஆவிக்குரிய யுத்தங்கள் என்றால் என்ன, இதை குறித்து அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.